வணக்கம், karavala meenavan மக்களே. இன்னைக்கு என்ன ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். நம்ம வந்து மதியான நேரத்தில் நம்ம ஊர் ஹார்பருக்கு போயிருந்தோம். போன இடத்துல தங்களுக்கு போயிட்டு வல்லங்க வந்துருந்துச்சுங்க. என்னென்ன மீன் வந்து மீனவர்கள் கொண்டு வந்திருக்காங்கன்னா, வெறும் வந்து கிளி மீன், பாறை, இந்த உருட்டு நகர், இந்த மீன் தாங்க. எல்லாமே வந்து பாறை மீன் தாங்க இன்னைக்கு வந்திருக்கு. வியாபாரி வந்து நம்ம ஹார்பருக்கே வந்துட்டாங்க ரெடியாக மீனை வாங்குறதுக்கு. நம்ம எனி டைம் வந்தாலுமே நமக்கு வியாபாரி என்ன ரெடியாக தான் இருப்பாங்க. ஏன்னா வந்து விசைப்படகு போகாதனால நம்மளுக்கு மீன் எந்நேரம் வந்தாலும் நம்மளுக்கு மீன் வந்து நல்ல ரேட்டுக்கு தான் போகும். இப்போ தான் வந்து மீனவர்கள் வந்து வட்டியிலேருந்து கொட்டி கொட்டி தெரிச்சுக்கிருக்காங்க. இதை வந்து எல்லா மீனுமே நம்ம தனித்தனியாக தெரிக்கணும். அப்போ தான் வந்து நம்ம காட்டால வச்சு எடை போட்டு கொடுக்குறதுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்குது. பத்தில உள்ளேருந்து இப்போ மீன் அள்ளி கொட்டுவா பாருங்க மக்களே. வந்து மீன் எல்லாமே வந்து ஐஸ் வச்ச மீன் தான். ஏன்னா 7 நாள் 8 நாள் தங்கல கடந்து வரனால நம்ம மெயினாக நம்ம ஐஸ் வச்சு தான் மீனவர்கள் கொண்டு வருவாங்க. ஏன்னா ஐஸ் இல்லாமல் இருந்தால் மீன் வந்து கெட்டு போயிடும். பாருங்க, இப்போ மீன் தட்டுறா பத்தில மீன் தட்டிக்கு தட்டிக்கு இருக்க நம்ம தெரிச்சுக்கிட்டே இருக்குன்னு. நம்ம தெரிச்சு எல்லாத்தையும் முடிச்சோன்னா நம்ம வந்து வியாபாரிட்ட நம்ம ரேட்டை போட்டு கொடுக்க. கிளி மீனை பற்றில மறக்காம நம்ம வீடியோ பாருங்க. ஃபுல் வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது, போய் பாருங்க. நன்றி, வணக்கம்.